இந்த பிரச்சனையை சிவன் தீர்த்து வைக்கிறதுக்காக ஒரு முடிவு எடுக்கிறார். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை முதல்ல நம்ம செய்வோம் அப்படிங்கிறார். என்னன்னொன்னே, நான் வந்து நெருப்பு வடிவமாக அக்னியாக மகா ஜுவாலையாக பெரிய ஒரு பிழம்பாக நான் இருக்கேன். என்னுடைய அடியும் முடியும் கண்டுபிடிங்க. நான் என்னுடைய தலை எங்கே இருக்குது, அந்த நெருப்புக்கு உள்ளே நான் இருக்கேன். அந்த நெருப்புக்கு உள்ளே நான் இருக்கிற இடத்துல என் தலை எங்கே இருக்குது, என் கால் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிங்க அப்படிங்கிறார். உடனே இது என்ன பெரிய விஷயம், நான் கண்டுபிடிச்சிறேன்னு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஒரு உருவம் எடுக்கிறாங்க. அந்த உருவம் வந்து எப்படின்னா, மகாவிஷ்ணுவானவர் பன்றி உருவமாக எடுத்து கீழே பூலோகத்தில் 7 பாதாள லோகம் வரைக்கும் 7 லோகங்களையும் தேடி போயிட்டே இருக்கார். பிரம்மாவானவர் ஹம்ச வாகனம் அப்படிங்கிற ஒரு உருவம் எடுத்து அவர் மேலே பறந்து கொண்டு போயிட்டே இருக்கார். இப்படி போயிட்டே இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் போகிறாங்க. மொத்தம் 7 லோகம். நம்ம இப்போ இருக்கிறது பூலோகம். இதுக்கு கீழே வந்து அதல லோகம், விதல, சுதல, ரசாதல, தலாதல, மகாதல, பாதாளம் அப்படின்னு 7 லோகம். நம்ம இப்போ இருக்கிறது பூலோகம். இதுக்கு மேலே வந்து புவர்லோகம், சுவர்லோகம், மகோலோகம், ஜனோலோகம், தபோலோகம், சத்தியலோகம்னு பேர். இந்த சத்தியலோகத்தில் தான் தேவர்கள்லாம் இருப்பாங்க. அப்படி அந்த சத்தியலோகம் வரைக்கும் வந்து பிரம்மா போயிட்டே இருக்கார். ஒரு பறவை எல்லாருக்கும் புரிகிற மாரி சொல்லணும்னா ஃபீனிக்ஸ் பறவைன்னு கூட வச்சுக்கலாம். அது நேராக பறந்துக்கிட்டே இருக்கும். அது போல் ஒரு பறவை வடிவம் எடுத்து போயிட்டே இருக்கார். அப்படி ரெண்டு பேரும் போயிட்டே இருக்கும் பொழுது பெருமாளுக்கு பாதத்தை பார்க்க முடியல, பிரம்மாவுக்கு தலையை பார்க்க முடியல. அப்படி அந்த பிரம்மா வந்து என்ன பண்ணுறாரு, போயிட்டே இருக்கார். இது என்னடா பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லி போயிட்டே இருக்கும் பொழுது சிவபெருமானுடைய தலையிலேருந்து ஒரு தாழம்பூவானது நேராக கீழே விழுந்துடுது. அந்த கீழே விழுந்து அது நேராக வந்துக்கிட்டே இருக்கு. அப்போ இவர் இப்படி போயிட்டே இருக்கும் பொழுது அந்த பூ அப்படி வரும்பொழுது இவர் அந்த பூவை பார்த்துடுறார். தாழம்பூவை நிப்பாட்டி நீ எங்கேருந்து வர அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் சிவபெருமானுடைய தலையிலேருந்து வரேன் அப்படின்னு அந்த தாழம்பூ சொல்கிறது. அப்போது பிரம்மா வந்து, அப்போ தலை எங்கே இருக்குன்னு உனக்கு தெரியும், நீ தலைப்பகுதியிலேருந்து வர, என்ன அங்கே அழைச்சிட்டு போறியான்னு கேட்குறாரு. இல்லை, ஒரு தடவை கீழே வந்துட்டு அவ்வளோதான், நான் இனிமேல் மேலே திருப்பி ஏற முடியாது அப்படின்னா, சரி தலை எங்கே இருக்குன்னா சொல்லி, இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னா அதுவும் எனக்கு தெரியாது, நானே அதெல்லாம் பார்த்ததில்ல, நான் அங்கேருந்து ஒரு இடத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன், அது எப்படின்னு எனக்கு சொல்ல தெரியாது அப்படின்னு தாழம்பூ சொல்லிடுது. உடனே பிரம்மா வந்து ஒரு ஐடியா பண்ணுறாரு. ஏன்னா அவருக்கு 5 தலை, நம்ம ஒரு தலை இருக்கிற, நம்ம 6 மூளை இருக்கிற நம்மளே இவ்வளோ கிருத்திரமாலாம் நம்மளாம் யோசிக்கிறோம். அப்போ 5 தலைன்னா 5 6 30. அப்போ 30 அறிவு இருக்கிற பிரம்மா வந்து எப்படி யோசிச்சிருப்பார். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நீ வந்து எனக்கு ஒரு உதவி பண்ணு, நான் நேராக வந்து அங்கே சிவபெருமான்கிட்ட என்ன சொல்ல போகிறேன்னா, உங்கள் தலையை நான் பார்த்துட்டேன், உங்கள் சிரசு பகுதியை நான் பார்த்துட்டேன், அதுக்கு சாட்சியாக அந்த தாழம்பூவை எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிடுறேன். நீ ஆமாம், நான் இவர் தான் வந்து என்னை எடுத்தார் உங்கள் சிரசுலேருந்துன்னு சொல்லிவிடு அப்படிங்கிறார்.
உடனே அதே போல் வந்து சொல்கிறார். இது எப்போ நடக்குதுன்னா, பெருமாள் வந்து என்னால் பார்க்க முடியல, உங்களுடைய கால் பகுதியை நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறார். பிரம்மாவும் வந்து அந்த அக்னிக்கு நேராக நிற்கிறார். அப்புறம் அந்த அக்னியிலேருந்து சிவன் தானாக இதாகி சிவன் தன்னுடைய உருவத்துக்கு வர்றார். அப்போ வந்து பிரம்மா சொல்கிறார், இதே போல் நான் வந்து உங்கள் சிரசு பகுதியை பார்த்துட்டேன்.